ஆனால் இப்போ இரநூத்தம்பதுல இது எவ்வளோ புயலை சே தாங்கியிருக்கு, எவ்வளோ களை ஒடிஞ்சி இருக்குது.
ம். ம்.
அது ஒடிஞ்சும் அதையும் சமுத்தாக தாங்கி தாங்கிட்டு வருது. அது எங்களுக்கு இன்னமும் பலன் கொடுத்துட்டு வருது. நாங்களும் அதை பராமரித்து வரோம், எங்களுக்கும் அது பலன் கொடுக்குது. ரசாயன உரத்தை குறைக்கணும். மெயின் வந்து வந்து தொழு உரம் அதிகமாக போடணும். தண்ணியும் குறைச்சி கட்டணும். அது பூர்வீகம் அந்த காலத்தில் ராமாயண காலத்துலேயும் பலாவை பற்றி பாடல் இருக்குது. இப்போ அப்பர் வந்து திருவதியில் பாடல்னு பாடிருக்காரு. இப்போ எல்லா புராண காலத்துலேயும் அதுக்கு இருக்குது. அதுக்கு ஆதாரம் வந்து பண்ருட்டியில் பஞ்சவர்ணங்கிறது பலா புக்கு ஒன்று வெளியிட்டிருக்காரு. கவர்மெண்ட் இதுக்கு என்ன பண்ணணும், மெயினாக பண்ணணும்னா, இப்போ கிசான் கம்பெனின்னு பாம்பேயில் இருக்காங்க.
ம்.
அந்த கம்பெனிக்காரனா ஒரு நாளைக்கு ஐம்பது டன்னு கூட ஆப்பிள் வாங்குறாங்க, சாத்துக்குடி வாங்குறாங்க, மாங்காயெல்லாம் இருபது டன்னு முப்பது டன்னு இரநூறு டன்னு முந்நூறு டன்னு வாங்குறாங்க. அவங்க ஜூஸ் போட்டு பதப்படுத்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி கம்பெனிக்காரங்களை தருவிச்சு அவங்க இதை வாங்கி சூஸோ மற்ற மதிப்பு கூட்டு பொருளோ செஞ்சு பண்ணாங்களா விவசாயிக்கு எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
நாங்கள் தட்டி பார்ப்போம்.
ம்.
தட்டி பார்த்தோன்னா அந்த துணி கேட்கும் எங்களுக்கு.
ம்.
கணார் கணார்னு கேட்டோன்னா அதை நாங்கள் முத்தனை காணு பார்ப்போம்.
ம்.
முள்ளும் விரிவு இருக்கணும்.
ம். ம்.
ஆ சின்ன காய் ஒரு துணி கேட்கும், இது ஒன்று கேட்கும்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ருட்டிக்கு தான் வந்திருக்கோம். பண்ருட்டின்னு சொன்னாலே உங்களுக்கு ஞாபகம் வர்றது பலா தான். ஏன்னா இங்கே நீங்கள் காரில் பஸ்ஸில் போகும்போது கூட பலா தோட்டத்தை அப்படியே பார்த்துட்டே போவீங்க. அவ்வளோ பலா விவசாயம் வந்து இந்த சைடில் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இங்கே வந்து ராமசாமி ஐயா தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இவரோட தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பலாலாம் வந்து அவ்வளோ சுவை இருக்கும். ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட பிரிக்ஸ் வந்து சுவை இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதை தாண்டி இவர்கிட்ட ஒரு இரநூத்தம்பது வருஷமாக மேலே இருக்கக்கூடிய ஒரு மரமும் இருக்குது, ஆயிரம் காய்ச்சி மரம். ஸோ அது வந்து நிறைய காய் காய்க்கும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வருஷத்தில் எப்படி காய்ச்சிருக்கு, ஸோ அவரோட இப்போதைய மார்க்கெட் வந்து பலாவில் எப்படி போயிட்டுருக்குன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் ஐயா. நல்லா இருக்கேன் ஐயா.
சரிங்க ஐயா. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பலா சீசன் வந்துருச்சு.
ஆமாம்.
உங்கள் தோட்டம் உங்களை ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துங்க ஐயா.
இப்போ வந்து பண்ருட்டி வட்டம் மாளிகைம்பட்டு ராமசாமி ஆரங்காட்சி மரத்துக்கிட்டேருந்து வச்சிட்ருக்கோம்.
சரிங்க. இப்போ எத்தனை ஏக்கர் ஃபஸ்ட்டு பலா வச்சுருக்கீங்க?
இப்போ இந்த இடத்துல நாங்கள் ஆறு ஏக்கர் வச்சுருக்கோம். ஆறு ஏக்கரில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மரம் வச்சுருக்கோம்.
சரிங்க ஐயா. இப்போ இந்த ஆயிரம் காய்ச்சி மரம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு அஞ்சு நாலு வருஷமாக வந்து நிறைய பேர் வந்து பேசும் பேசிகிட்டு இருந்தாங்க. இது வந்து எவ்வளோ நாளாக ஐயா இருக்குது?
இது வந்து இரநூத்தம்பது வருஷம் இருக்கும்னு ஒரு கணிப்பு தான்.
ம்.
இது வந்து ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னே பாலூர்காரங்க வந்து இங்கே க சீடு எடுக்கிறதுக்காக வந்தாங்க.
ம்.
இப்போ இந்த மரத்தில் எடுத்து போனாங்க, பனிக்குடம் எடுத்து போனாங்க, எங்கள் பெரியப்பா வீட்டு மரத்தில் எடுத்து போயிருந்தாங்க.
ம்.
எடுத்து போகும்போது அவங்க வந்து அப்போ இந்த மரம் என்ன கணிப்பு வருஷம் இருக்கும்னு பார்க்கும்போது அவங்க ஒரு மிஷின் வச்சுருந்து டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட்டு பண்ணும்போது அவங்க மிஷின் வந்து நூற்றி ஐம்பது வருஷம் தான் காட்டுச்சு. அது நூற்றி அறுபதுக்கு மேலே இருக்கும்னு அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க.
இப்போ அந்த எய்மை நாங்கள் பார்க்கும்போது கிட்டத்தட்ட அது இப்போ அது ஒரு ஐம்பது வருஷம் வச்சாலும் இப்போ இரநூறு மே இரநூத்தம்பது வருஷம் இருக்கணும்னு ஒரு கணிப்பு தான்.
ம், ம்.
எங்கள் தாத்தா கேட்டதுக்கு அந்த தாத்தா கேட்டதுக்கும் இப்படி தான் இருந்துக்குன்னு சொன்னாங்களாம். இப்போ எனக்கு தெரிஞ்சில்லான்னு இப்படி தான்.
ம்.
எனக்கு இப்போ என்ன எழுபத்தி மூணு வயசு ஆகுது.
ம்.
நானும் இந்த மரத்தை இதே மாதிரி தான் பார்த்தேன்.
சரி. அப்போ உங்களுக்கு ஒரு கருத்து தெரிறப்போ ஒரு பன்னெண்டு வயசுல பார்த்துருப்பீங்கல்ல? அப் அப்போ வந்து மரத்தோட தோற்றம் எப்படி இருந்துச்சு?
ஆ பன்னெண்டு வயசு. அப்போ மரத்தோட தோட்டம் இப்படி தான் இருந்தது. இன்னும் கொஞ்சம் கிளை கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
பச்சை பசேல்னு இருந்திருக்கும்.
பச்சை பச்சை இருந்து இன்னும் கொஞ்சம் இலை கொஞ்சம் பெருசாக இருந்தது.
ம்.
அப்போ பக்கத்தில் எட்ட எட்ட மரம் இருந்தது. இதே மாதிரி முந்திரிலாம் இல்லாமல் இருந்தது.
அப்போ வந்து காய் வந்து ரொம்ப அதிகமாக காய்க்குமா?
ரொம்ப காய் இன்னும் சின்னதாக இருந்தது. அப்போல்லாம் மானாவாரியாக இருந்தது.
ஓ!
நாங்கள் இடையில தான் அப்புறம் இப்போ இதில் மோட்ரு போட்டு இப்போ ஐம்பது வருஷமாக தான் மோட்ரு போட்டு இறக்கிது.
சரி, சரி.
அப்போல்லாம் மானாவாரியில் தான் இருந்தது.
ஆ. இப்போ இவ்வளோ ஒரு நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு கருத்து தெரிஞ்சதுலேருந்து ஒரு அறுபது வருஷமாக இந்த மரத்தை பார்த்துன்னு வரீங்க.
ஆமாம்.
அப்படி பார்த்து இப்போ இப்போ பார்க்குறப்ப எப்படி ஃபீலிங் இருக்கு ஐயா உங்களுக்கு?
இப்போ அதை விட இப்போ வந்து அன்றைக்கி வந்து மானாவாரியில் பார்த்தோம் ஆரம்பம் பார்க்கும்போது.
ம்.
இப்போ இறப்பில் பார்க்குறோம். இப்போ இதுக்குன்னு தனி கவனம் செலுத்துகிறோம். இதனுடைய எல்லோரும் அறிமுகம் இது தெரியுது போதும் வந்து பார்க்குறாங்கிறதுக்காக இதுக்கு தனியாக ஒரு மருந்து இருந்து போக்குவரத்து இதுக்கு எருவெல்லாம் ஸ்பெஷலாக கொடுத்து தண்ணி கட்டி அது இது பண்ணுறோம்.
ம்.
இது அதை வந்து அதுக்கு முன்னே கொஞ்சம் கடமை வச்சிடணும். அப்போல்லாம் அந்த அளவுக்கு பலாவை பற்றி விருப்பம் இல்லாத இருந்தது. இப்போ விருப்பமாக சேல்ஸ் ஆகுது. அதில் இதை வந்து புது மாதிரியா அதை வந்து கவாத்து பண்ணி நாங்கள் அதை பண்ணிக்கிட்டு அதை பராமரிப்பு பண்ணி வரோம்.
ம். இதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து ஒரு விளக்கெல்லாம் வச்சுருக்கீங்க. சாமிலாம் கும்பிடுவீங்களா ஐயா இதை?
இப்போ இது வந்து வருஷம் ஆரம்பத்தில் மா ஆடி மாதத்துலேயே பன்னெண்டாம் ஒரு பன்னெண்டாம் பெருக்கு அன்றைக்கி வந்து ஒரு படையல் வைப்போம்.
ஆ. ம்.
அப்புறம் சித்திரை மாதத்தில் ஒரு படையல் லேசாக வைப்போம்.
ம்.
அண்ணே ஒரு பொங்கல் வைப்போம். பொங்கல் வச்சு பழங்களெல்லாம் வச்சு பூ வச்சு பண்ணுவோம். அப்புறம் கார்த்திகை விளக்கு ஒரு விளக்கு வைப்போம். இந்த மாதிரி வருஷத்தில் ரெண்டு மூணு தடவை வந்து இங்கே விளக்கு வச்சு சாமி கும்பிட்டு போவோம். எங்கள் மூதாதையர் வச்ச காலம் இந்த ஏரியாவிலே இந்த அளவுக்கு வயசான மரம் யாருக்கிட்டையும் இல்லை எனக்கு தெரிஞ்ச வரையில். வேறு எங்கே இருக்கான்னு தெரியவே இல்லை.
ம், ம்.
வேறு மரம் கூட இந்த அளவுக்கு வயசான மரம் வேறு மரமும் கிடையாது. புளியா மரம் தான் இருந்தால் இருக்கலாம்.
<chuckles> ஆமாங்க.
அதால் இதை கொஞ்சம் நாங்கள் வந்து தெய்வமாக நினச்சிக்கிட்டு இத்தனை பேர் வந்து பார்க்குறாங்கங்கிற ஒரு ஆர்வத்துலேயும் நாங்களும் எங்களுக்கு இதில் பலன் கொடுக்குது. நாங்கள் அதை கவர்ந்து பண்ணுறோம், அது எங்களை கவர்ந்து பண்ணுது.
ம்.
அதால் அந்த மரத்தை நாங்கள் வந்து தனி கவனம் செலுத்தி செய்ய வேண்டியதாக இருக்குது.
சரிங்கய்யா. இப்போ இந்த பண்ருட்டிக்கும் மற்ற ஏரியாவுக்கும் எடுக்கிறப்ப இப்போ முக்கனியில் வந்து பலா, வாழை, மா மூணு இருக்குது.
மாப்பழ வாழை
இப்போ ம எங்கள் ஊர் சைடு விழுப்புரம், சென்னை, கோயம்புத்தூர் இந்த பக்கம் சைடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வந்து மா மா வாழை இது ரெண்டு தான் வைக்கிறாங்க. பலா வந்து வைக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் பண்ருட்டியில் வந்து அப்போ முன்னாடியிலேருந்தே பலா வச்சுட்டாங்களா, இல்லை இங்கே தான் தோன்றுச்சா பலா?
இப்போ அது எங்கே தோன்றியதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இதெல்லாம் மேற்கு தொடர்ச்சி மலை தோணுச்சு. எதனாலும் இதனுடைய பூர்வீகம் இந்தியா தான்.
ம். ம்.
மற்ற நாட்டுக்கு இங்கேருந்து தான் போயிருக்கணும்.
ம்.
அது பூர்வீகம் அந்த காலத்தில் ராமாயண காலத்துலேயும் பலாவை பற்றி பாடல் இருக்குது. இப்போ அப்பர் வந்து திருவீதியில் பாடல்னு பாடிருக்காரு. இப்போ எல்லா புராண காலத்துலேயும் அதுக்கு இருக்குது. அதுக்கு ஆதாரம் வந்து பண்ருட்டியில் பஞ்சவர்ணங்கிறது பலா புக்கு ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் நிறைய ஆதாரத்தை கொடுத்துருக்காரு. அதனுடைய புக்கு முந்நூறுரூவா.
அது வந்து நிறைய வெளியிட்டிருக்காரு. அதுக்கு பாடல்லாம் நிறையா பண்ணிருக்காரு. அதை ஆய்வு செஞ்சு நிறையா பண்ணிருக்காங்க. அதே மாதிரி நிறைய வந்து கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது கோயிலுக்கு மேலே பலா தல த ஒரு கோயிலில் தல விருட்சமாக அது பலா நிறைய கோயிலில் வச்சுருக்காங்க. அப்போ வந்து பூர்வீகம் அப்போ தமிழ்நாடு தான் இருக்கணும். பலாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஸ்தல விருட்சமாக பண்ணிருக்காங்க. அதால் பலாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பலா வந்து தமிழ்நாட்டினுடைய இதுதான். ஆனால் வந்து புராண காலம் பார்க்கும்போது ராமாயணத்துலேயும் வருது. எல்லாத்துலேயும் வரும்போது இது வந்து வெளியிலேருந்து வந்தது கிடையாது, இங்கேத்து உற்பத்தி தான்.
சரிங்க. இப்போ இங்கேருந்து வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுறாங்களா?
வெளிநாட்டிலாம் ஏற்றுமதி ஆகுது.
ம்.
இப்போ இதனுடைய காயை, இந்த காய் வந்து முக்கியமாக வந்து எட்டு நாள் காயை வெட்டினா எட்டு நாள் சென்று பழுக்கும். அப்படி பழுக்கிறதால இதை வந்து வெளிநாடு போகிறதுக்கு விரும்பி கேட்குறாங்க. காயும் சின்ன சைஸாக இருக்குது, உள்ள சோளம் நல்லா இருக்குது. வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் இருபது பேர் இதை விரும்பி இந்த காயை கேட்குறாங்க. நாங்கள் வெளிநாட்டு போகிறதுக்கு கொடுத்துன்னு போகிறோம்.
ம்.
இந்த காயை அழகாகவும் இருக்குது, சைஸாகவும் இருக்குது.
சரிங்க.
அவங்க எடுத்து போகிறதுக்கு உள்ளே போனால் சக்கை இல்லாமல் நல்லா இருக்குது.
சரிங்க. இப்போ உங்கள் ராமசாமி ஐயா தோட்டத்தில் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா, என் பலா வந்து சுவையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சுவை எப்படி வர வச்சிங்க? அதுக்கு எதனா காரணம் இருக்கா?
சுவை மெயினாக வரணுன்னாலே இப்போ வந்து ரசாயன உரத்தை குறைக்கணும். மெயின் வந்து வந்து தொழு உரம் அதிகமாக போடணும். தண்ணியும் குறைச்சி கட்டணும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டணும். எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டினா சுவை குறையும். இப்போ வியாபாரி குத்துவக்காரங்க பார்க்கும்போது அவங்க எட்டு நாளைக்கு ஒரு தண்ணி கட்டுறாங்க. அதிகமாக வந்து யூரியா பொட்டாசியம் இந்த மாதிரி போடுறாங்க. இதை போடணுன்னா ஓரளவு காம்ப்ளெக்ஸோ இல்லை டிஏபியோ போட்டு கம்மியாக போட்டு தொழு உரத்தை போட்டு பண்ணாங்கன்னா இனிப்பு இருக்கும். அவங்க வந்து மார்க்கெட் லெவலில் வேணும், அழகு வேணும், கா அழகாக இருக்கணும், பெருசாக வரணுங்கிறதுக்கு பல தயார் பண்ணுறாங்க. அதால் கொஞ்சம் இனிப்பு ஒரு சில இடத்துல குறைஞ்சி வருது. தண்ணியை குறைச்சி கட்டினாங்கன்னா இனிப்பு சுவை நல்லா வரும்.
தண்ணி ப்ளஸ் இந்த சூரிய உதயம் வந்து படணும்னு சொல்கிறாங்க.
சூரிய ஒளிச்சு கீழே பூமியிலையும் படணும், காய் மேலேயும் படணும்.
ஆ. ஆ.
மரம் எட்ட எட்டா நாற்பது அடிக்கு ஒரு மரம் இருந்ததுன்னா மரத்து மேலேயும் பண்ணணும், காய் மேலேயும் பண்ணணும்.
மரத்து மேலேயும் படணும். ம், ம்.
ஆ அப்படி பட்டுனாக்கா அந்த காய் நல்லா சுவை வரும்.
அப்படி பட்டாதான் இது எல்லாமே கரெக்டாக வரும்.
இவங்க வந்து நிழலில் அப்படியே பந்தல் போட்ட மாதிரி வச்சுக்கனாக்கா அது வந்து அந்த சுவை வராது. தண்ணியும் குறைச்சி காட்டணும்.
சரிங்க. இதுதான் இது காரணம், அந்த பிரிஸ்க்கு வர காரணம்.
ஆமாம்,
நாற்பத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து உங்களுது வந்தது.
எங்களுது ஒரு மரம் இருக்குது,
ஆ, தேன் சுவையில் இருக்கும் இப்போ.
தேன் சுவை.
சரிங்க.
அது தேன் பலான் தான்.
சரிங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா, இந்த மரம் இந்த இயற்கை சீற்றதுனால அடி வாங்குச்சு. அந்த அதுக்கப்புறம் தான் வந்து மக்கள் நிறைய பேருக்கு தெரிய வந்துச்சு, இந்த நியூஸ் சேனல்லாம் போட்டு. ஆனால் அது அதுக்கப்புறமும் இப்போ இதை தாண்டி இப்போ காய் காய்க்குதுன்னா இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து தானே போல் சுத்தமாக ஒடிச்சு ஊந்து போச்சு.
ம்.
ஒரு இலை கூட இல்லாமல் ஊந்து போச்சு.
ஆமாம்.
இது ரொம்ப மன வருத்தமாக போய் தோட்டக்கலைக்காரங்கிட்ட அணுகணும், அப்புறம் வேளாண் துறையும் அணுகணும்.
ம்.
அவங்க ஒரு சில ஆலோசனைகளை சொன்னாங்க.
ம்.
அந்த ஆலோசனையை பின்பற்றி அதில் அப்புறம் அந்த காயம்பட்ட இடத்தெல்லாம் மருந்து அடித்து, பூச்சி மருந்து அடித்து, அதுக்கப்புறம் மேலே அந்த கிளமெல்லாம் ஒரு தார் பாயை சாக்கை போட்டு பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் துளிர் வந்தது, அதுலேருந்து பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் இப்போ இரநூத்தம்பதுல இது எவ்வளோ புயலை சே தாங்கியிருக்கு, எவ்வளோ களை ஒடிஞ்சி இருக்குது.
ம். ம்.
அது ஒடிஞ்சும் அதையும் சமுத்தாக தாங்கி தாங்கிட்டு வருது. அது எங்களுக்கு இன்னமும் பலன் கொடுத்துட்டு வருது. நாங்களும் அதை பராமரித்து வரோம், எங்களுக்கும் அது பலன் கொடுக்குது.
சரிங்க. இந்த வருஷம் எவ்வ எத்தனை காய் காய்ச்சிது?
இந்த வருஷம் வந்து ஒரு இரநூறு காய் விட்ருக்கோம் கிட்டத்தட்ட.
இரநூறு காய் இருக்கும்.
இப்போ ஒரு ஐம்பது காய்க்கு மேலே வெட்டிட்டோம்.
ம்.
இன்னும் இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து நூற்றி எழுபத்தஞ்சி காய்க்கு இருக்கலான்னு ஒரு கணக்கு.
சரிங்க. இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறீங்க அறுவடை டைம் வரும்?
நாங்கள் அறுவடை வந்து அந்த முள் பெருசாக இருக்கணும்.
சரிங்க.
நாங்கள் தட்டி பார்ப்போம்.
ம்.
தட்டி பார்த்தோன்னா அந்த துணி கேட்கும் எங்களுக்கு.
ம்.
கணார் கணார்னு கேட்டோன்னா அதை நாங்கள் முத்தனை காணு பார்ப்போம்.
ம்.
முள்ளும் விரிவு இருக்கணும்.
ம். ம்.
ஆ சின்ன காய் ஒரு துணி கேட்கும், இது ஒன்று கேட்கும்.
ம்.
அதை வச்சு தான் நாங்கள் பார்த்துறோம்.
ம்.
அது தொடர்ந்து யாருமே நீங்கள் நாலு நாளைக்கு வந்து பார்த்தா கூட நீங்களும் அதை கற்றுக்கலாம். வேறு ஒன்றும் கிடையாது இதில்.
ம். ரொம்ப சிரமம் கிடையாது.
இதில் சிரமமே கிடையாது, கம்மி தான்.
பராமரிப்பு எல்லாமே கம்மி தான். சரிங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மார்க்கெட் எப்படி இருக்குது பலா?
மார்க்கெட்டு இப்போ ஒரு மூணு வருஷமாக மார்க்கெட் பரவாயில்ல.
ஆ.
ஆனால் காய்ப்பு கொஞ்சம் கம்மி. இந்த ஏரியாவில் இப்போ அஞ்சு வருஷமாக மழை கிடையாது.
ஆமாம்.
மழை இல்லாததில் காய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். அதில் இது வந்து ரொம்ப கீழே தண்ணி நீர்மட்டம் நூ நூற்றி ஐம்பது கூட நீர்மட்டம் உள்ள ஏரியா. இங்கே அதிக மழை பெஞ்சால் தான் மரத்துக்கெல்லாம் பலன் கொடுக்கும். இங்கே வந்து மேடு பள்ளமான பகுதி. மழை பெஞ்சா சேர் சேர்னு கெடியில் அதுக்கு ஓடி போகும்.
ம்.
அதால் இங்கே அஞ்சு வருஷம் மழையே இல்லை. அதால் கொஞ்சம் காய்ப்பு கம்மி.
ம்.
மழை பெஞ்சுன்னா அடுத்த வருஷம் வரும். அதால் வந்து மார்க்கெட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதிகமாக காய்ச்சின்னா மார்க்கெட்டு டவுனாக போயிருக்கும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இது வரைக்கும் மார்க்கெட் நல்லா போயிட்டுருக்கு.
ம்.
இப்போ லாக்க மார்க்கெட் மார்க்கெட் போகுது.
காய் கம்மியாக இருக்கிறதுனால. சரிங்க. இப்போ இது மார்க்கெட் பற்றி பிரச்சனை இல்லை. உங்கள் ஊர் மண்டியிலே போய் போட்டுருவீங்களா?
இங்கேருந்து ப பண்ருட்டி கொண்டு மண்டியில் கொடுக்குறோம்.
ஆ.
பிரச்சனை நிறையா இருக்குது. அதுலேயும் தான் ஒரு நாளைக்கு வந்து மார்க்கெட்டிங் வந்து இன்றைக்கி ஒரு நாளைக்கு நூறு டன்னு காய் ஏறுது.
ஆ. ஆ. ம்.
பண்ருட்டிலேருந்து நூறு டன்னு. இந்த நூறு டன்னு காய் வந்து இதே இந்த நூற்றி ஐம்பது இரநூறு டன்னு வர சூழ்நிலை இருக்குது. இன்னும் அடுத்த பத்தாவது வருஷம்னா ஐநூறு டன்னு ஒரு நாளைக்கு வரக்கூடிய அளவுக்கு இருக்குது. அது என்ன பண்ணுறது, என்ன ஏது பண்ணுறது? மக்கள் வந்து வச்சிருந்து சாப்பிட முடியாது. இதை வந்து வந்து மற்ற முந்திரி கொட்டை மாதிரிலாம் வச்சுருந்தே சாப்பிட முடியாது.
கரெக்டு.
வெட்டனா மூணாம் நாளே சாப்பிட்டுடணும்.
ம்.
இதுக்கு என்ன பண்ணணும்? கவர்மெண்ட்டு இதுக்கு எங்களுக்கு ஒத்தாசை பண்ணணும். எங்களுக்கு ஒத்தாசை பண்ண கிடையாது. மேற்கு அவங்க வாங்கி அதை சேல்ஸ் பண்ண முடியாது.
ம்.
கவர்மெண்ட் இதுக்கு என்ன பண்ணணும், மெயினாக பண்ணணும்னா, இப்போ கிசான் கம்பெனின்னு பாம்பேயில் இருக்காங்க.
ம்.
அந்த கம்பெனிக்காரனா ஒரு நாளைக்கு ஐம்பது டன்னு கூட ஆப்பிள் வாங்குறாங்க, சாத்துக்குடி வாங்குறாங்க, மாங்காயெல்லாம் இருபது டன்னு முப்பது டன்னு இரநூறு டன்னு முந்நூறு டன்னு வாங்குறாங்க. அவங்க ஜூஸ் போட்டு பதப்படுத்தி கொடுக்குறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி கம்பெனிக்காரங்களை தருவிச்சு அவங்க இதை வாங்கி சூஸோ மற்ற மதிப்பு கூட்டு பொருளோ செஞ்சு பண்ணாங்களா விவசாயிக்கு எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இதை கவர்மெண்ட்டு கொள்முதல் பண்ண வேண்டிய அதுக்கான யுக்தியை அவங்க கொண்டாந்து இவங்க அவங்களுக்கு இடமோ மற்ற சலுகை கொடுத்து அவங்க இந்த வாங்கி பயன்படுத்தினாங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும்.
சரி.
இதே சூழ்நிலை இன்றைக்கி வந்து நூறு டன்னு காய் ஏறுறது அடுத்த பத்தாவது வருஷம் இரநூத்தம்பது டன்னு ஒரு நாளைக்கு காய் வர விலகு இருக்குது.
ம், ம்.
அதை எப்படி அழிக்கிறது? இது சேல்ஸ் ஆகுமா ஆகாதுன்னா அங்கே புது மரம் போகிறதுக்கு பயமாக இருக்குது.
கரெக்ட்.
நிறைய பேர் போட்டுக்கிட்டும் இருக்காங்க.
ஆமா.
இதனுடைய விளைவு என்ன ஆகும்ங்கிறது ரொம்ப வாசனையாக இருக்குது. இது வந்து கவர்மெண்ட்டு பண்ணணும். இப்போ நீங்களே மதிப்பீடு பண்ணுங்கள், நீங்களே பண்ணுங்கிறாங்க.
அத தாண்டி ஆமா. அது
நாங்கள் மதிப்பீடு பண்ணி என்ன பண்ண முடியும்? மதிப்பீடு பண்ண போனால் மரத்தை பராமரிக்க பண்ண முடியாது. எங்கிட்ட கன்று கொடுங்க, இன்னும் ஆயிரம் ரகத்தை கொடுங்க, அதை பயன்படுத்துகிறோம். நீங்கள் மதிப்பீடு மதிப்பு கூட்டுனாக்கா மரத்தை பார்க்குறதுக்கு நாங்கள் வச்சு விற்க முடியல. குடோனில் கொடுத்து குடோனுக்காரனை விற்க சொல்கிறோம். மரத்தை டெய்லி ரெண்டு நடம் பார்த்தா தான் இது அழுகலோ மற்றதெல்லாம் பார்க்க முடியும். ஒரு பத்து மரத்தை ஒரு ஆள் பார்க்க முடியாது. நூற்றி ஐம்பது மரம் இரநூறு மரம்னாக்கா இந்த ஊர் பூரா கோடிக்கணக்கான மரம் இருக்குது. இதை பார்க்குறது பெருசாக இருக்குது. இது கவர்மெண்ட்டு ஆவணம் பண்ணணும்.
அத தாண்டி ஏற்றுமதி பண்ணணும்.
ஏற்றுமதி பண்ணுறத விட மதிப்பு கூட்டுதல் செய்யறதுக்கு கவர்மெண்ட்டு வந்து பெரிய கம்பெனிக்காரங்களை தெரிவித்து அவங்களுக்கான சலுகை கொடுத்து இதை செய்ய சொல்லணும்,
ம், ம். அதான் இது வருங்காலங்கள்ல இப்படி பண்ணா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்றீங்க.
பண்ணணும், நல்லாயிருக்கும். இப்போ வந்து கோவா எல்லாம் முந்திரி பழத்தில் சாராயம் தயார் பண்ணுறாங்க, பிராந்தி தயார் பண்ணுறாங்க.
ம், ம்.
இங்கே இந்த ஏரியாவில் ஃபுல்லாக முந்திரி.
ம், ம்.
அதேமாதிரி அந்த முந்திரிக்கும் அந்த முந்திரி வேஸ்ட்டாக போகுது. ஒரு நாளைக்கு எத்தனை டன்னு பழம் வேஸ்ட்டாக போகுதுன்னு தெரியல. அதையும் கவர்மெண்ட்டு பயன்படுத்தலாம். இதுக்கு அந்தெல்லாம் கவர்மெண்ட்டு சொல்கிறாங்க, பண்ணுறாங்க, ஸ்டெப் எடுத்து செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ முதல்வரும் மற்ற பேரோ அதுக்கான ஸ்டெப் எடுத்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா விவசாயத்து நல்லாயிருக்கும். வருங்காலத்தில் பலானுடைய பேர் நல்லா இருக்கணும். அது என்ன செய்வாங்கன்னு அவனை பார்த்தா தான் தெரியும்.
சரிங்க ஐயா. உங்களோட நேரத்துக்கு நன்றி. தொடர்ந்து நீங்க இந்த மரத்த வந்து பாதுகாத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு எங்க சேனல் சார்பா வாழ்த்துறோம். நன்றி.
வணக்கம், நன்றி.